ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையின் 18ஆம் பாசுரம் இதோ. பாசுரம் 18. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல்மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பொருள் விளக்கம்: இந்த பாசுரத்தில் கிருஷ்ணரின் தேவியான நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறாள். யானை போன்ற வலிமை கொண்ட நந்தகோபாலனின் மருமகளே, நறுமணம் வீசும் கூந்தலை உடையவளே, கோழிகள் கூவிவிட்டன, குயில்கள் பாடிவிட்டன. உன் கணவனான கண்ணனின் திருநாமத்தை பாட நாங்கள் வந்துள்ளோம். உன் செந்தாமரை போன்ற கைகளால் வளையல்கள் ஒலிக்க வந்து கதவை திறப்பாயாக என்று வேண்டுகிறார்கள். திருப்பாவையின் அனைத்து பாடல்களையும் அவற்றின் விளக்கங்களுடன் காண Jai Sakthi Chutti Karthik all in one சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி. இந்த வீடியோவில் நான் போட்டிருக்க பூஜை பொருட்கள் எல்லாமேவும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வேணும்னா சேல்ஸ்க்கு இருக்குது. நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுறேன். பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.